ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கழற்சிக்காய். கழற்சிக்காய் நிறையா பேருக்கு தெரியும். பட் அதோட பெனிஃபிட் எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில எனக்கு. நிறையா இருக்குது அதோட பெனிஃபிட். அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக 2 இயர் 3 இயராக வந்து நான் பேபிக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், பட் எனக்கு பேபி டிலே ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. இதில் வந்து இது நம்ம வந்து பயன்படுத்துகிற மூலமாக பார்த்திங்கன்னா, நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம், நீர்க்கட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, இல்லை நல்லா ரெகுலர் பீரியடாக இருந்தது இர்ரெகுலராக மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க, கர்ப்பப்பையில் ஏதாவது அசடு இருக்குது அப்படின்னா இதை நம்ம வந்து சாப்பிட்றது மூலம் நமக்கு அதெல்லாம் வெளியேறும். இது எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். கழற்சிக்காய் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி வீட்டு பக்கத்தில் நாட்டு மருந்து கடை இல்லை அப்படின்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் கூட இது கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் பவுடராக வாங்குறது, கழற்சிக்காயாக வாங்கினீங்க அப்படின்னா, காயாக வாங்குறது வந்து பவுடர் எவ்வளோ வந்து கெமிக்கல் இருக்குன்னு தெரியல. நம்ம காயாக வாங்கி பண்ணுறப்போ அது ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் காயாக வாங்கி பண்ணுங்க. இப்போ 200 கிராம் நீங்கள் வந்து கழற்சிக்காய் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 50 கிராம் மிளகு வாங்கிக்கணும். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு கழற்சிக்காயை ஒரு உரல் வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டிங்கன்னா மேலே உள்ள ஓடை எடுத்துடணும். உள்ளே பார்த்தீங்கன்னா சூடை மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும், அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை 200 கிராம் உடச்சி எடுத்துகிட்டு அது கூட வந்து 50 கிராம் வந்து நான் மிளகு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மிளகு ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு தேன் வந்து எடுத்து இதை ஊற்றி நீங்கள் வந்து பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா உருண்டை வர்ற பதத்தில் இது இருக்கும். நல்லா சுண்டைக்காய் சைஸில் வந்து உருண்டை எடுத்துக்கோங்க. இது எப்போ சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். நைட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு ரெண்டு டைம் வந்து ரெண்டு ரெண்டு உருண்டை போட்டுட்டு சுடு தண்ணி லைட்டாக குடிச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்டலம்னா 48 நாள் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணணும். இதை எப்போலேருந்து ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் ஆகி 3 டேஸ்லேருந்து இதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இல்லை எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, எனக்கு அது தெரியல, எப்போ பீரியட்ஸ் வரணும்னு எனக்கு தெரியலன்னு நினைக்கிறவங்க உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்போ வேணாலும் அதை ட்ரை பண்ணலாம். இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கையிலே எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, நான் இதை கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் இதை சாப்பிட்ருக்கப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, ஓவராக ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள அசடு வந்து வெளியேறுதுன்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக யாரும் பயப்படாதீங்க, கண்டினியூ பண்ணுங்கள். பட் ஒரு 10 டேஸ் 12 டேஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா ஸ்டாப் பண்ணுங்கள். அது இந்த மருந்துன்னு இல்லை, நம்ம ஏதோ டேப்லெட் எடுத்துக்கிறோம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ப்ளீடிங் ஆகக்கூடாது. ஸோ ஸ்டாப் பண்ணிங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி இதை சாப்பிட்றது மூலமாக நடக்காது, பட் நடந்தால் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் கூட நீங்கள் மறுபடியும் இதை ட்ரை பண்ணலாம். இது கூடவே டெய்லி செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க, அதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கன்சீவ் ஆகிறதுக்கு. இப்போ வந்து நான் என் லைஃப்பில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது ஆக்சுவலாக வந்து நான் படிச்சுட்ருக்கப்பவே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. நான் வந்து சரி நம்ம படிச்சுட்ருக்கோம், இப்போ வந்து நம்ம பேபிக்கு பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கெரியரை ஸ்டாப் ஆகிடும். ஸோ நம்ம படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு பிளான் பண்ணிக்கலாங்கிற ஐடியாவில் நான் இருந்தேன். 1 இயர் வந்து நான் காலேஜ் போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த 1 இயர் பேபி இல்லாமல் தான் நான் இருந்தேன். அப்போது என்கிட்ட கேட்காத ஆளே கிடையாது. நம்ம சொசைட்டி எப்படி இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன விசேஷம் இல்லையா, இந்த மாதம் என்னாச்சு, அடுத்த மாதம் என்னாச்சு, இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போனால் அதுக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி படிச்சுட்ருக்கேன், அதனால் நான் இப்போ பேபி பிளான் பண்ணல, படித்து முடிச்சுட்டு பிளான் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், எப்பப்போ என்னென்ன நடக்கணுமோ அது அது நடந்துடணும். ஸோ கண்டிப்பாக நீ குழந்தைய பெற்றுக்கோ, அப்புறம் இல்லாமல் கூட போக வாய்ப்பு இருக்குது, தள்ளி போகிறவங்களுக்கு குழந்தை நிற்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கும் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக எனக்கு 1 இயர் காலேஜுமே முடிஞ்சிச்சு. சரி இதுக்கு மேலே டிலே பண்ணக்கூடாது, நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ 6th month வந்து பேபிக்கு ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணிகிட்டு இருக்கையில் பார்த்தீங்கன்னா எனக்கு டிலே ஆனது. நான் ஒரு 2 டைம் வந்து கிட் வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு நெகட்டிவ் வந்தது. நான் அதில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். நான் அப்போ தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், நம்ம 6 மந்த்து தான் ஆகுது, நம்ம இதுக்கே ஃபீல் பண்ணுறோம், அவ்வளோ பேர் அவ்வளோ இயர்ஸாக பேபி இல்லாமல் இருக்காங்க, அவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல, அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் ரொம்ப கஷ்டம், அனுபவிக்கவே முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே கண்டிப்பாக குழந்த பிறக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் நான் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து எனக்கு பேசியிருந்தாங்க. நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்கிற மாதிரி அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆக்சுவலாக வந்து அவங்க 3 இயர்ஸாக பேபி இல்லாமல் இருந்தாங்க. அவங்களும் நிறையா டாக்டர்கிட்ட போயிருக்காங்க, பிசிஓடி ப்ராப்ளமுக்காக ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. பட் அவங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை. இவங்க வந்து இது அவங்களுக்கு தெரிஞ்சு இந்த கழற்சிக்காயோட பெனிஃபிட்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயும் ஃபோனில் தான் பார்த்துருப்பாங்க போல இருக்குது, அதை என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த மாதிரி சாப்பிட்டேன், நான் கன்சீவ் ஆகிட்டேன், ஸோ நீ இதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நானும் வந்து அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் அதை வந்து கண்டினியூ பண்ணி கரெக்டாக நான் 35 டேஸ்லேயே நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன். எனக்கு வந்து குட் ரிசல்ட் கிடச்சிருச்சு எனக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால மட்டும்தான் இதை என்னால் கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இதுலேயும் வந்து ஹோப் வரல அப்படின்னா நீங்கள் நிறையா கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய டாக்டர்ஸ் கூட இதை பற்றி நிறைய ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் கூட பார்த்துக்கோங்க. அவள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த நான் பேசியிருக்க வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது, இது எப்படி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அவள் தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.